வணக்கம்.
வணக்கம்.
நேற்று அங்கே ஹைகோர்ட் பக்கத்தில் என்ன நடந்தது? உங்கள் தலைவர் கார் வருது, அங்கே ஒருத்தர் பைக்கில் போய் மோதின மாதிரி நியூஸ் எல்லாம் வருது, என்ன நடந்துச்சு?
ஹைகோர்ட்டில் நேற்று வந்து சுப்ரீம் கோர்ட்டு தலைமை நீதிபதி கவாய் அவர் மேலே செருப்பு வீச முயன்றதா ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை கண்டித்து அந்த ஆர்எஸ்எஸ் டீம் வந்து அந்த வேலையை செஞ்சுருக்காங்க. அப்போ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கே இந்த பிரச்சனை, அதை கண்டித்து எங்கள் கட்சியோட சமத்துவ வழக்கறிஞர் பிரிவு வந்து ஹைகோர்ட்டில் வந்து ஹைகோர்ட் பக்கத்தில் ஆர்ப்பாட்டம் போடுறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தலைவர் வந்து கலந்துக்கிட்டு அவரோட கண்டன ஆர்ப்பாட்ட கண்டன உரையை பேசுகிறாரு. பேசி முடிச்சுட்டு வெளியே வர்றாரு, ரிட்டன் கிளம்புறாரு. கிள அங்கேருந்து ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அந்த கேப்பு தான், அந்த டைம் தான். அந்த டைம்ல ஒரு ஒரு இது உள்ள வரான் ஒரு பைக்ல. அந்த வீடியோ நீங்க முழுசா பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியல. அந்த செய்தி எப்படி வெளியில வந்துச்சு அப்படின்னா, Thirumavalavan அவருடைய கார் வந்து அந்த நபரை வந்து பைக்ல வந்து இடிச்சதாகவும், அப்புறம் வந்து விசிக தொண்டர்கள் வந்து தலைவர் தலைவர் கூட வந்தவங்க வந்து அந்த நபரை வந்து சரமாரியா அடிச்சதாகவும், விரட்டி விரட்டி அடிச்சதாகவும், தினமலர்லாம் அப்படிதான் போட்டிருக்கான், விரட்டி விரட்டி அடிச்சதாகவும் செய்தியாச்சு. ஆனா அது உண்மை இல்லை,
இடிக்கலையா? கார் போய் இடிக்கலையா?
இடிக்கவே இல்லை, படவே இல்லை. வண்டிக்கும் அவன் தலைவர் வந்த காருக்கும் அந்த நபர் வந்த பைக்குக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி நாலு அடி டிஸ்டன்ஸ் இருக்கு.
சரி, ஏன் வாக்குவாதம் வருது? அவர் ஏன் வந்து
வாக்குவாதங்கிறது அந்த வீடியோ நீங்க பார்த்தா தெரியும், அது யதார்த்தமா நடக்கல. யதார்த்தமா முதல்ல திட்டமிட்டு தான் வந்திருக்காரு, திட்டமிட்டு தான்.
அவர் திட்டமிட்டே வந்தாருன்னு சொல்றீங்களா?
ஏன்னா விசிகாவுக்கும் அவருக்கு முன்பகங்கிறது வந்து அவருக்கு பெர்சனலா இருக்கு, அது அவரை விசாரிச்சாதான் தெரியும்.
விசிகாக்கும் அவருக்கும் ஏதாவது முன்பகை இருக்கா?
அவரை வந்து கைது பண்ணி விசாரணை பண்ணணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அவர் விசாரிச்சா முழுசா என்னன்னு தெரிஞ்சிடும் அவருக்கு பெர்சனலா. ஆனா திட்டமிட்டு தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஒரு சாதிய ரீதியா மத ரீதியா ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணுங்கிறது வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட திட்டம். அந்த திட்டத்தை இப்ப செயல்படுத்துறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வந்திருக்கு.
இல்ல, அந்த சம்பந்தப்பட்ட நம்பர் கூட ஏடிஎம்கேல இருக்கிறதா சொல்றாங்க.
ஆமா, ஏடிஎம்கே இப்ப யாரு கூட இருக்கு? ஏடிஎம்கே யாரு கூட இருக்கு?
இப்படியா முடிச்சு போட முடியும்?
இல்ல, அப்படிதான் பார்க்கணும்.
நீங்க சம்பந்தப்பட்டவர் பிஜேபியில ஒரு இந்துத்துவ அமைப்புல இருக்காருன்னா நீங்க வைக்கிற குற்றச்சாட்டுல நியாயம் இருக்கு.
அவரு வந்து அவர் வந்து ஒரு சாதியவாத அமைப்புல இருக்காரு அப்படின்றாங்க. அந்த நபர் வந்து அவர் அவன் அவனால அவனுக்கு என்ன மரியாதை வேண்டிய கிடக்கு? ஒரு தமிழ்நாட்டுல ஒரு ஒரு தலைவரை வந்து போற போக்குல வந்து இப்படி மறைச்சு வழி மறைச்சு பேச முடியுமா? அவர் வண்டியில வர்றது தலைவர்னு அவனுக்கு தெரியாமலா இருக்கு? ஏன்னா அந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்சு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் அவர் தலைவர் வந்து. இன்னொன்னு ரோட்ல போறவங்க நீங்க அந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், பொதுமக்களே வந்து தலைவருக்கு வந்து கையசைக்கிறது. இப்ப இவன் அந்த வண்டியை தலைவர் வர்ற வண்டியை பார்த்துட்டு தான் போறான். வண்டியை பார்த்துட்டு வேணும்னே அப்ப திமிரு தானே அது.
சரி, தப்பு வந்து அந்த நபர் மேலேயே இருக்கட்டும், அவரை தான் வந்து வம்பிழுக்கிறாருன்னு கூட இருக்கட்டும், அவரை போட்டு அப்படி அடிக்கிற வீடியோலாம் வந்திருக்கு, அது சரியா?
அவரை அடிக்கிறதெல்லாம் இல்லைங்க, அவனை அது எனக்கு என்னமோ அங்கெல்லாம் சாதாரணமா அது கடந்து விட்டோம். போலீஸ் அவனை பாதுகாத்துட்டாங்க. ஏங்க அவர் அவர் பல லட்சம் மக்களோட ஒரு ஒரு விடுதலையோட முகமா இருக்கிற ஒரு நபரு தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஒரு எவ்வளவு பெரிய தலைவர் அவரு.
இல்ல, அதுலலாம் மாற்று கருத்தே இல்லை. இப்ப நீங்க அவர் மேல தப்பு அப்படின்னா கூட இப்படி அடிக்கிறது சரியா?
ஆமாங்க, நீங்க திட்டமிட்டு அடிக்கிறது அடிக்கிறது சரி தப்புங்கிறதா ரெண்டாவது, அவன் பண்ணது சரியா தப்பாங்கிறத நம்ம பேசணும்.
அதுதானே இப்ப கேள்வியா வந்து நிக்குது. இப்ப நீங்க பண்ணீங்கல்ல, அதுக்கு பேர் தான் ஜனநாயகப்படுத்துறதா?
ஆமா,
உங்க தலைவர் என்ன சொல்லியிருக்காரு? எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்துங்கன்னு சொல்றாரு.
அதனாலதான் அவர் அங்கிருந்து கடந்து போங்கப்பான்னாரு. அப்புறம் நம்ம கட்சி வழ வழக்கறிஞர்கள் இப்ப அண்ணன் ரஜினிகாந்த் தலைமையில வந்து அங்க சாலை மறியல் பண்ணாங்க. அப்ப ரஜினிகாந்த் டிசி, அந்த ஏரியா டிசி வந்து தலைவரையே தொடர்பு கொண்டு இப்படி பேசுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தலைவர் பேசுறாரு. அந்த அதன் அடிப்படையில தான் அந்த ஆர்ப்பாட்டம் வந்து அங்க அந்த இடத்துல நிக்குது. அது அதுல இருந்து கடந்து வராங்க. அப்ப தலைவர் வந்து வன்முறை வன்முறை அவரா சொல்லுவாரா? வன்முறை தீண்டுங்க.
இல்ல, அங்க கூட இருக்கவங்க பண்ணது காட்சிகளா இருக்கு இல்லையா?
ஆமாங்க, எப்படிங்க எப்படிங்க கடந்து போக முடியும்?
இப்போ அவர் தப்பு பண்றாரு, அவர் வம்பிழுக்கிறாருன்னு தெரிஞ்சிருச்சு. உங்க தலைவர் வீடியோலயும் அதை சொல்றாரு, திட்டமிட்டு அவர் வம்பிழுக்க வராருன்னு.
ஏங்க ஒருத்தன் ஒருத்தன் வந்து தலைவரை கை நீ கை நீட்டி இந்த மாதிரி, அதாவது என்ன ஏதுன்னு விசாரிக்கிறது. பொதுவா ஒரு பொதுமக்களா இருந்தா அவன் ஒரு சாமானியனா இருந்தா அவன் கடந்து போயிருப்பான். தலைவர் தலைவர் வாராருன்னு தெரிஞ்சு அவன் பண்ணும்போது அப்ப அங்க ஏதோ அவன் ஒண்ணு பண்ண வாரான் அப்படிங்கறத உணர்ந்தா நாங்க எப்படி சும்மா இருக்க முடியும்?
இல்ல, பின்னாடி போலீஸ் வண்டி வருது, அவருக்கு பாதுகாப்பான வண்டி வருது, அவங்க கிட்ட பிடிச்சு ஒப்படைச்சு நீங்க சொல்ற மாதிரி வழக்கு பதிவு பண்ண சொல்லலாம்.
ஆமா, காவல் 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 அந்த பின்னாடி தலைவருடைய அவங்க தலைவர் எப்பவுமே தலைவர் வண்டிக்கு முன்னாடி தான் வரும். அது அந்த நேரம் அன்னைக்கு கிளம்புறப்ப, நேத்து வந்து கிளம்புறப்ப வந்து தலைவர் வண்டிக்கு பின்னாடி வராங்க. இப்ப அவன் அவன் வந்ததும் அவன் வந்து உள்ள வாரான். த வாகனத்துல இருந்து காவலர்கள் வந்து இறங்கி வந்து அவனை வந்து வழிமறைச்சு நீ போப்பா அப்படின்னு சொல்லி அவனை அவனை போக சொல்றாங்க. அவன் திரும்ப திரும்ப அவன் வந்து அங்கே பேசுறான். அவன் விடுற வார்த்தைகள் இருக்குல்ல, அவன் பக்கத்துல இருக்கிற கட்சி தொண்டர்கள் என்ன பண்ணும்? எப்படி அது எப்படிங்க முடியும்? அது அது என்ன அவ்வளவு சாதாரணம்? நீங்க மற்ற தலைவர்களை எப்படி பண்ணிட முடியுமா?
இல்ல, அதே தான் நான் சொல்றேன். இப்ப அந்த இடத்துல ஒரு பாஜக தலைவரோ இல்ல வேற ஒரு கட்சி தலைவரோ இருக்காரு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு வைங்களேன், அப்படி அடிக்கிறாங்க அப்படின்னா அந்த அணுகுமுறைய vck ஏத்துக்குமா?
ஏன் அந்த அணுகுமுறை அடிக்கிறது வைக்கிறது அதுக்குள்ள அதுக்குள்ளெல்லாம் நான் போகலைங்க. அதை நீங்க தப்புன்னு கூட வச்சுக்காங்க. ஆனா ஒரு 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 தலைவங்க, அவனை நாங்க கடவுளா பாக்குறோம் தலைவரை. அப்பேற்பட்ட தலைவரை நீ வந்து சாதாரணமா வந்து கையை நீட்டி பேசுறதும் வழிமறைச்சு நீ அப்படி உனக்கு என்ன? அவன் வந்து யதார்த்தமா நடந்தா இப்ப கூட்ட நெரிசல்ல தலைவர் போற வாகனத்துக்கு முன்னாடி அது சம்பவம் வந்து ஆக்சிடென்டலா நடந்தா அது பிரச்சனை வேற. திட்டமிட்டு போறவன என்ன செய்வீங்க? இப்போ நமக்கு இன்னொரு சந்தேகம் வருது. அந்த வீடியோ வந்து பாலிமர் செய்தி தான் முதல்ல போடுறான். பாலிமர் செய்தி தான் இப்படி வந்து ஒரு செய்தியை வந்து வதந்தியை பரப்புறான். அந்த செய்தி மேலதான் இருக்கு நமக்கு சந்தேகம் என்னன்னா, அந்த வீடியோ இப்ப இவன் வாரான், இவன் யதார்த்தமா தான் வந்தான், யதார்த்தமா தான் தலைவர் வண்டி இடிச்சிச்சு வச்சிச்சு அப்படின்னா அந்த வீடியோ திட்டமிட்டு முன்னாடி இருந்து யார் எடுக்கிறா? அந்த கேள்வி இருக்குல்ல. அப்ப எல்லாம் செட் பண்ணி உட்காந்து செட் பண்ணிட்டு நான் இது வந்து இது வந்து ஒண்ணுன்னா சீண்டி பாக்குறது, சும்மா ஒரு ஒரு வெள்ளோட்டம் விடுறது, என்ன நடந்துரும்.
திரும்ப
இல்ல அந்த தனி நபருக்கு ஒரு வேளை உங்க மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கு, இல்ல உங்களோட இது பண்ணணும்னு நினைக்கிறாருன்னு வைங்களேன், அதுக்கு ஒரு அரசியல் சாயம் பூசலாமான்னு கேக்குறேன்.
அந்த இந்த மாதிரியான நபர் எப்படி பூசாம இருக்க முடியும்? ஏன்னா தலைவர் வந்து தமிழ்நாட்டுல வந்து மேற மற்ற எந்த கட்சியுமே இப்போ உச்சநீதிமன்ற அந்த தலைமை நீதிபதிக்கு நடந்த அந்த சம்பவத்துக்கு இங்க கண்டன குரல்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து பேசினாங்க. அப்புறம் வந்து அதை ரொம்ப தீர்க்கமா இப்படி ஒரு பிரச்சனையை அட்ரஸ் பண்றாருல தலைவர். இப்ப இது ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் அம்பேத்கரிய நபர்களை கண்டா, அம்பேத்கருடைய அரசியலை கையில எடுக்கிற நபர்களை கண்டா ஒரு பயம் இருக்கும். அது தொடர்ந்து தலைவர் திருமா வந்து சனாதனத்துக்கு எதிராக பிஜேபியோட அந்த சூழ்ச்சி அரசியல்
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நீதிபதி மேல ஒருத்தர் செருப்பை வீசினாருன்னு போராட்டம் நடத்துறீங்க, அடுத்த சில நிமிஷத்துல அங்க ஒரு வழக்கறிஞரை உங்க கட்சிக்காரங்க எப்படி பண்றாங்க?
அந்த அங்கதான் நமக்கு ஒரு சந்தேகம் வருது. இப்ப இவன் வந்து இப்படி ஒரு சம்பவம் அது உண்மையா பொய்யா அப்படிங்கறத அது இன்வெஸ்டிகேஷனுக்கு அனுப்புறோம். போலீஸ் அதை பார்த்துக்கிட்டுமா, அது அவன் வந்து குற்ற பின்னணி உள்ளவனா, அது தெரிஞ்சு பண்ணானா தெரியாம பண்ணானா, இதெல்லாம் விட்டுருங்க. ஊடகங்கள் வந்து வதந்தியை பரப்புறாங்க. அதை கேட்டுட்டு அதை அந்த வீடியோவை பார்த்துட்டோ இல்லை அந்த செய்தியை கேட்டுட்டோ அண்ணாமலை மாதிரியான நபர்கள் வந்து ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஆபத்து. நீ என்ன ஏதுன்னே தெரிஞ்சுக்கிடாம அப்போ நீ எடுத்த எடுப்புல எதிர்க்கணும், Thirumavalavan அவர்களை வந்து விமர்சிக்கணும், அவர் மேல அவதூற பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக இவன் யாரு என்ன ஏது எதுவுமே தெரியாம இருக்கும்போது அண்ணாமலை வந்து ஒரு பதிவு போடுறாருல, அண்ணாமலை வந்து இந்த மாதிரி வன்முறையை தூண்டுறாங்க, விசிகவினர் வந்து வழக்கறிஞரை வந்து சரமாரியா தாக்கிட்டாங்க.
இல்ல இந்த மாதிரி ஒரு செய்தி ஏதாவது வருதுன்னா இமீடியட்டா எல்லா தலைவர்களுமே ரியாக்ட் பண்ணுவாங்க.
ரியாக்ட் பண்ணலாங்க, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுது, உண்மை செய்தி என்னவோ அதை தெரிஞ்சுக்கல. அதாவது சாமானியம் போடலாம். கட்சியில மூணாம் தரம் நாலாம் தரத்துல இருக்கிறவங்க வந்து ஒரு இப்ப நான் கூட வந்து எனக்கு ஒரு தகவல் கிடைச்ச உடனே அதை வந்து ஆர்வத்துல நான் பதிவு பண்றதோ இல்ல வந்து அது பொய்யான செய்தியா இருந்தாலும் பதிவு பண்றதெல்லாம் வேற. ஆனா தலைவர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குல்ல. அண்ணாம அண்ணாமலைக்கே இது நடந்தாலும் நாம கண்டிப்போம். அண்ணாமலைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தாலுமே நாம அதை கண்டிப்போம். தலைவர் வந்து அதை கண்டிப்பாரு.
சரி, இப்ப இந்த நிகழ்வுல கூட சம்பந்தப்பட்ட நபர் மேல நீங்க குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க, அவரை விசாரிக்கணும்னு சொல்றீங்க. இப்ப அவர் மேல தாக்குதல் நடத்தினாங்களா, அவங்க மேல நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க?
அது காவல்துறை பார்த்துட்டு போட்டு
இல்ல கட்சி ரீதியா கேக்குறேன், நீங்க அதை ஆதரிக்கிற மாதிரி தானே ஆகுது.
ஆதரிக்கிறது இல்லைங்க. நீங்க எங்க தலைவரை கை வைப்பீங்க, தலைவர் மேல சீண்ட வருவீங்க, தலைவரை வந்து நீங்க தலை நேற்று ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுங்க, யாருங்க பொறுப்பு? தலைவரை பாதுகாக்கிற பொறுப்பு எங்களுக்கும் இருக்குல்ல.
சட்டத்தை நீங்க கையில எடுத்துப்பீங்களா?
சட்டத்தை எப்படி இது ஏங்க அதுக்காக வந்து அதை குத்திட்டு போன விட முடியுமா?
பின்னாடி காவல்துறை இருக்கு.
இப்ப அவன் வந்து அவன் வந்து கையை நீட்டினவன் வந்து அருவாளை வச்சிருந்தா, கையை நீட்டினவன் அருவாளை வச்சிருந்தா இப்படி பேசுவீங்களா? அப்புறம் அப்ப பக்கத்துல இருக்கவன் நாங்க வந்து பாத்துட்டு போக முடியுமா?
இல்ல இந்த அணுகுமுறையை மத்தவங்க பண்ணா நம்ம ஏத்துப்போமான்னு கேக்குறேன்.
யார் பண்ணாலும் ஏத்துக்கிறது இல்லைங்க. இந்த அது யதார்த்தம்.
எல்லாரையும் ஜனநாயகப்படுத்தணும்னு திரும்ப திரும்ப சொல்றவர் உங்க தலைவர்.
அதாவது ஜனநாயகப்படுத்துறோம். இப்ப அவனையுமே நாங்க ஜனநாயகப்படுத்த ரெடி தான். ஆனா அவனுக்கு அவனுக்கு பின்னாடி ஒரு திட்டம் இருக்குன்னு சொல்றோம்.
வேணும்னே வம்பிழுக்கணுங்கிறதுக்காக அவன் வந்து தலைவர் வண்டியை மறைக்கிறான், மறைச்சு இப்படி ஒரு வம்பை இழுக்கிறான். அப்ப தலைவர் வந்து எப்ப நீங்க கடந்து போங்கப்பான்னு சொல்லிதான் அவர் அவர் ரைட்ல எடுத்து போக சொல்றாரு. ஆனாலும் அங்க போக முடியாது, அவன் பைக்கை நிப்பாட்டியிருக்கான்.
இல்ல அந்த பைக்கை பிடிச்சி தள்ளுறது அதெல்லாம் பார்க்கும்போது உங்க பக்கம் நியாயமே இருந்தாலும் அந்த விஷுவல்ஸை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க?
ஆமாங்க, தலைவர் மேல இப்ப அதுதான்
ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒருத்தரை அடிக்கிறதை எப்படி ஏத்துப்பாங்க? நீங்க சொல்ற குற்றச்சாட்டுகள் அத்தனையுமே விசாரிக்கப்பட வேண்டியது, தவறு சேர்ந்து தண்டிக்கப்பட வேண்டியது. ஆனா இமீடியட்டா ரியாக்ட் பண்ணக்கூடிய அந்த அந்த நகர்வுகள் அங்க பாக்குறோம் இல்லையா வீடியோல, அதுதானே இந்த கேள்வி எழுப்புது. இல்லைன்னா எல்லாருமே உங்க பக்கம் தான் நின்றுருப்பாங்க.
இது கொந்தளிச்சு போய் உட்காந்துருக்கும் தமிழ்நாட்டுல. இப்ப அவன் கையில கிடைச்சாம்னா என்ன ஆவாங்கிறதெல்லாம் தெரியாது, கொந்தளிச்சு போய் தான் உட்காந்துருக்கும். அது நீங்க தப்புன்னு சொல்லுங்க, இல்ல வந்து எங்க மேல என்ன வேணாலும் அவதூறு பேசுங்க, எப்படி வேணாலும் பேசிட்டு போங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. எங்க தலைவர் மேல கை வச்சா அதை அதை பக்கத்துல இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற மனநிலையில தொண்டர்கள் இல்லை, இருக்க மாட்டான். எங்க தலைவரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு எவ்வளவு தூரம் இருக்கோ அதை அதை விடவும் நூறு மடங்கு எங்களுக்கு இருக்கு. அவரை வந்து அவர் அவர் மேல சின்ன கிராய்ப்பு கூட நாங்க வந்து பட விட முடியாது. ஏன்னா எங்களுக்கான விடுதலைக்கு இன்னைக்கு அவர் ஒரு ஆள் தான். எங்களுக்கான எங்களுக்கான அரசியலை பேசுறதுக்கா சரி, எங்களுடைய உரிமையை வாங்கி கொடுக்கறது அவர் ஒரு ஆள் தான். அப்படிதான் நாங்க பாக்குறோம். அப்பேற்பட்ட தலைவனை வந்து எவனோ ரோட்ல போறவன் வந்து சும்மா கை நீட்டுறதும் சும்மா பேச விட்டு வேடிக்கை பாக்குறதும் எங்களால முடியாது.
அதுக்கப்புறம் அவர் வந்து மருத்துவமனையில எல்லாம் அனுமதி
அது அதை அது அது வன்முறை அப்படின்னா நீங்க அதை வன்முறையா கூட வச்சுக்காங்க, அது பிரச்சனை கிடையாது. அது எப்படிங்க கடந்து போக முடியும்?
இல்ல, வன்முறை பாதையிலிருந்து எல்லாரையுமே வந்து ஒரு ஜனநாயக பாதை கொண்டு வரணும்.
ஏங்க எந்த தலைவரும் எந்த தலைவர்களும் அப்படி விரும்ப மாட்டாங்க. எங்க தலைவர் அதுலயும் குறிப்பா எதிரியை ஜனநாயகப்படுத்தணும்னு சொல்லக்கூடிய தலைவர் வந்து இதை விரும்ப மாட்டாரு. அவர் அந்த நேரத்திலையும் அவர் அவர் நினைச்சிருந்தா அவர் நினைச்சிருந்தா அவரு நினைச்சிருந்தா அவர் நினைச்சிருந்தா நேத்து தமிழ்நாடு கொந்தளிச்சிருந்திருக்கும்.
இல்ல அது அது அவரு அந்த இடத்துல வெளிப்படுத்தினாரா? அவர் இறங்கி வந்து ஒருவேளை அதை சரி பண்ணியிருக்கலாம்.
தலைவர் நினைச்சிருந்தா இப்படி ஒரு சம்பவத்துக்கு தமிழ்நாடு முழுக்க ரோட்டுக்கு நேத்து வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
பல இடங்கள்ல போராட்டமும் நடந்திருக்கு.
ஆமா, அது எல்லாத்துக்கும் தலைவர் இரவு வந்து அதுக்குண்டான அது விளக்குறாரு. ஒரு தலைவர் வந்து இது எந்த தலைவரா செய்வாங்களா? அங்க என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுங்கிறத அவரே தன்னுடைய முகநூல்ல வந்து விளக்குறாரு. இதையும் மீறி ஊடகங்கள் வந்து அவரை வந்து தப்பா ஒரு போர்ட்ரேட் பண்றாங்கல்ல.
இல்ல அவருமே கையை ஓங்கிட்டு அடிக்க போனாங்கன்னு தான் சொன்னாரே தவிர நடந்தது எல்லாத்தையும் சொன்னாரான்ற கேள்வியும் வருது இல்ல. இப்ப உங்க தரப்பு நியாயங்களை சொல்றீங்க, ஆனா இப்ப மூன்றாவதா இப்ப ஒரு விஷுவலை பார்க்கும்போது வெளியில இருந்து பாக்குறவங்க சில விஷயங்களை பாக்குறாங்க, அதையும் அவர் தெளிவுபடுத்தி இருக்கணும்ல.
இல்ல அவரு ஆமா அதுதாங்க. இப்போ உங்களுக்கு வந்து எப்பவுமே உண்மை லேட்டா தானே வரும். வதந்திங்கிறது வந்து உடனே தீ மாதிரி பரவுது. அப்புறம் பின்னாடி இருந்து உள்ள ஒரு ஒரு கார்ல உள்ள வீடியோவை நம்ம காட்டும் போதுதான் இப்ப நம்ம அந்த விஷுவல்லாம் எடுத்து இப்போ உங்களுக்கு நீங்க பாத்தீங்களான்னு தெரியல, உங்களுக்கு வேணாலும் காட்டுறோம். அந்த விஷுவல் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் இப்ப தெரிய வருது அவன் திட்டமிட்டு வந்திருக்கான். ஏன்னா கண்ணு இருக்கிறவன் மூளை இருக்கிறவன் அதை அதை பார்த்தா தெரிஞ்சு போயிடும். அங்க நடந்தது வந்து யதார்த்தமா நடந்துச்சா இல்ல அவன் வந்து தலைவர் வண்டி அதுல இடிச்சிச்சா, எதுவுமே நடக்காம இப்படி ஒரு ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்குறாங்கல்ல, வெளியில வந்து செய்தியை இப்படி வந்து வதந்தியை பரப்புறது இருக்குல்ல, அது ஆபத்து இல்ல.
இல்ல இப்ப எதனால இதை கேட்கறாங்கன்னா சமீபத்துல அந்த ஏர்போர்ட் மூர்த்தி விஷயத்திலையும் பொதுவெளியில நடக்கிற நிகழ்வுகளை பாக்குறாங்க.
நீங்க அவனை அடி ஆமாங்க, இது அது அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா தோழர், தமிழ்நாட்டுல வந்து நீங்க வேற எந்த கட்சியை வந்து எந்த கட்சி தலைவர்களை பேசினாலும் சரி, எந்த கட்சி தொண்டர்களை வந்து நீங்க சீண்டினாலும் சரி, அவன் வந்து எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருப்பான். ஆனா vck அப்படி கிடையாது. vck முழுக்க முழுக்க மக்கள் அரசியல் பண்றோம், மக்களுக்கான அரசியலை பண்றோம். அதுவும் குறிப்பா அம்பேத்கரிய கொள்கைகளை கையில வச்சுக்கிட்டு நாம அரசியல் பண்றோம். அதுதான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் மாதிரியான கட்சிகளுக்கு பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. தமிழ்நாட்டுல அவங்க கால் ஊன்ற முடியாததுக்கு
நீங்க செய்யற அரசியலை வந்து யாரும் கேள்விக்குள்ளாக்கவே இல்லை. இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, எங்க தலைவரை சீண்டுனா இல்ல அவரை அவர்கிட்ட ஒரு பிரச்சனை பண்ண வரணும்னு நாங்க இப்படிதான் ஹேண்டில் பண்ணுவோம்னு சொல்றாங்க இல்லையா?
இல்ல தோழர், இது இது இப்படிதான் ஹேண்டில் பண்ணணும்னு சொல்ல அந்த அந்த இடம் அந்த அந்த இடம் அப்படிதாங்க மாறும்.
அதை நீங்க வன்முறைன்னு சொன்னாலும் சொல்லுங்கன்னு சொல்றீங்க. இல்ல அப்புறம் இத்தனை வருஷமா உங்க தலைவர் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி உங்க எல்லாரையும் அவர் வந்து கொள்கை வயப்படுத்தி இந்த மாதிரி மாத்திருக்காரு.
அவனுங்க
அப்ப நீங்க என்ன கத்துக்கிட்டீங்கன்ற கேள்வி வருது இல்ல?
இல்ல, அதனாலதான் சொல்றேன் தோழர். இப்ப அவன் வந்து அந்த அந்த இடத்துல வந்து அவன் தன்மையான வார்த்தைகளை பயன்படுத்தி இல்ல வந்து அவன்
இப்ப அந்த நபர் வந்து ஒரு அரசியல் படுத்தப்படாத நபரா இருக்காரு, அவர் சட்ட விரோதம் பண்றாரு.
ஆஹ் நாங்க இப்ப அந்த நபரையே நாங்க சந்தேகப்படுறோம்ல, அந்த நபர் வந்து சாமானியனா இருந்தா இது நடந்திருக்காது. சாமானிய அதாவது அந்த சூழல் வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்டதுன்னு நாங்க சொல்றோம்.
இப்போ உங்க மேல ஒரு அவதூறு திட்டமிட்டு பரப்புறாங்கன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? இவங்க அடிதடி பண்றாங்க, வன்முறை பண்றாங்கன்னு ஒரு தரப்பு உங்களை சொல்லுது.
அவதூறு அவது அவதூறுக்கு அவதூறுக்கு முன்னாடி தோழர், அந்த ஏர்போர்ட் ஏர்போர்ட் மூர்த்தி பிரச்சனையும் இதே மாதிரிதான் ஆச்சு.
அதுக்கு தீனி போடுற மாதிரி நீங்க ஏன் பொது வெளியில அதை பண்றீங்க?
சம்பவம் என்னங்கிறது வந்து அந்த நேரடியான களத்துல இருந்தவங்களுக்கு தான் தெரியும். ஏர்போர்ட் மூர்த்தி தான் முதல்ல போயிட்டு பிரச்சனை பண்றான். அவன் வந்து அதுக்கப்புறம் திட்டமிட்டு அங்கிருந்து நகர்ந்து டிஜிபி வாசல் முன்னாடி மீடியாக்கள் இருக்கிற இடத்துக்கு வந்து மீடியாக்கள் அதை கவர் பண்ணுது. இப்ப முன்னாடி என்ன நடந்துச்சுங்கிறது தெரியாது. இங்க அப்படி இல்லை. இங்க வந்து இதே அதே மாதிரியான ஒரு திட்டமிடல் தான் இங்க நடந்திருக்கு. இங்க வந்து தலைவருக்கு அந்த திட்டம் எதுவும் கிடையாது. இப்படி ஒருத்தன் வருவான், அவனை பிடிச்சி அடிக்கணும், நம்ம தொண்டர்களை வந்து அடிக்க வைக்கணும், இதுவா இப்படியா எங்களுக்கு இருக்கு, இதுவா எங்களுக்கு வேலை. அது எப்படிங்க நீங்களும் கடந்து போக சொல்றீங்க? காவல்துறை கண்காணிப்புல தானே இது நடந்திருக்கு. காவல்துறை அந்த பார்க்க இது எல்லாத்தையும்
இல்ல அவரை வந்து மன்னிச்சு விட்டுருங்கன்னு சொல்லல, அவர் செஞ்சது சரின்னு சொல்லல. இத்தனை வருஷமா அவர் அரசியல் பேசுறாரு, ஜனநாயக பூர்வமான எத்தனையோ விஷயங்களை சுட்டி காட்டியிருக்காரு. இப்ப காயத்ரி ரகுராம் போன்றவர்கள்லாம் அவரை எதிர்த்து பேசிட்டு கூட அதுக்கப்புறம் அம்பேத்கர் திடலுக்கே வந்து சந்திச்சாங்க.
இப்ப இப்ப தலைவர் தலைவர் எங்கேயுமே அதாங்க, இப்ப தலைவர் எங்கேயுமே தலைவர் எங்கேயுமே நீங்க அவனை அடிங்கப்பா, அவனை வெட்டுங்கப்பா, அவனை குத்துங்கப்பான்னு சொல்லல.
அப்படி ஒரு அரசியல் பாதை அவர் பயணிக்கிறாரு. அப்ப தொண்டர்கள் நீங்க எப்படி இருக்கணும்? நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் அமைதியா இருக்கிறதுக்கு என்ன அர்த்தம்ன்ற கேள்வி வருது
அவர் அமைதியா இல்லைங்க, அவர் கடந்து போயிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடக்குது. அவர் நீங்க அந்த வீடியோ பாத்திருக்கீங்களா? அந்த வீடியோ முழுக்க முழுசா பாருங்க.
இல்ல. அதான் அப்ப அவர் ஜனநாயகப்படுத்தப்பட்ட தலைவரா இருக்காரு
அவர் கடந்து போயிட்டாருங்க, அவர் கடந்து போயிட்டாருங்க. அதுக்காக எங்க எங்க கிட்ட வந்து எங்க தலைவரை வந்து சீண்டினவனை வந்து நாம அவன் கண்ணு முன்னாடி இருக்கும்போது அவனை வந்து அவனை வந்து பொட்டு வச்சு பூ வச்சு அவனை வந்து மரியாதை செய்வோமா?
இல்ல. இந்த அரசியலை தான் உங்க தலைவர் சொல்லி கொடுத்துருக்காரா?
அப்படி செய்ய முடியாது. இந்த அரசியல் இதை இதையும் நீங்க எப்படிங்க அதையும் இதையும் பாப்பீங்க?
இல்ல அதுதான் இப்ப நீங்க பிரச்சனைன்னு தெரிஞ்சிருச்சு, போலீஸ் வந்துட்டாங்க, அவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு நீங்க எல்லாம் இத்தனை வழக்கறிஞர்கள் இருக்கீங்க.
ஆஹ் இப்ப போலீஸ் தான் அவனை பாதுகாத்திருக்காங்க. போலீஸோட பாதுகாப்புல தான் உள்ள போய் இருக்கான்.
அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஆம்புலன்ஸ்ல கூட ஏத்தல, போலீஸ் வந்து அவர் மயக்கம் போட்டு கீழே கிடக்குறாரு, அவருக்கு ஹெல்ப்பே பண்ணல, எங்களுக்கு காவல்துறையினுடைய செயல்பாடுகளே சந்தேகம் இருக்குன்னு அந்த தரப்புல இருந்து சொல்றாங்க.
ஆமா, அவங்க அவங்க அவங்களோட திட்டமிடல் அதானே. காவல்துறையை குற்றம் சொல்லணும், காவல்துறை வந்து vck தலைவர் திருமாவளவனுக்கு ஆதரவா இருக்குன்னு சொல்லணும், காவல்துறை வந்து இந்த மாதிரியான அரசியலை வந்து அவங்க தான் வந்து ஊக்குவிக்கிறாங்க. அதுவும் குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் பேரை சொன்னா எங்கேயுமே வழக்கு பதிவு பண்ண மாட்டேங்கிறாங்க இப்படின்னு இப்படி ஒன்று ஒரு குற்றச்சாட்டை உருவாக்கணும்ல. அதுக்கெல்லாம் வந்து அது அதுதான் இங்க இந்த இந்த மெட்டீரியலை பயன்படுத்துறானுங்க, வேற எதுவுமே கிடையாது. நீங்க வேற ஒரு இப்போ கரூர் பிரச்சனை நடந்துச்சு, அதை கடந்து எந்த பிரச்சனையும் இப்போ ஒரு ஒரு வாரமா அமைதியா இருக்கு. அப்புறம் என்ன பண்ணணும்? ஏன்னா இது முழு நேரமும் வன்முறையை தூண்டணும், வன்முறையை உருவாக்கணும், கலவரத்துக்கு உருவாக்கணும். தமிழ்நாட்டுல வந்து ஏதோ ஒரு வகையில தமிழ்நாடு ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கு. லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையை வந்து டிஎம்கே கவர்மெண்ட் வந்து ரொம்ப இப்போ சத்தம் காட்டாம அமைதியா இருக்குன்னா அந்த இடத்துல ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும். இப்போ அதுக்கு வந்து அவனுங்க வந்து எப்பவுமே வந்து நம்மளை தான் சீண்டுவானுங்க. vck மாதிரியும் தலைவர் திருமாவளவன் கட்சி கட்சியை வந்து தொட்டா வந்து அங்கே ஃபயர் ஆகும். அப்ப அந்த ஃபயர்ல இருந்து ஏதாவது நம்ம வந்து ஆதாயம் தேட முடியாத, அதன் மூலமா ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி அதன் மூலமா வந்து த தலைவர் திருமா மீதும் அந்த கட்சி மீதும் அல்ல அந்த கூட்டணி மீதும் ஏதாவது ஒரு சாயத்தை பூசணும். இந்த பாருங்க வன்முறையாளர்கள் இவங்க தான், திட்டமிட்டு வந்தது இவன்.
இல்ல, ஒரு தனிப்பட்ட நிகழ்வுகளை கூட நீங்க ஏன் தேர்தல் அரசியலோட ஒப்பிட்டு பாக்குறீங்க?
தனிப்பட்ட நிகழ்வு தான் தோழர், தனிப்பட்ட நிகழ்வு. அவன் தனிநபர் இல்லை அப்படின்னு தான் நாங்க சொல்ல வரோம். அவனுக்கு பின்னாடி இங்க ஒரு திட்டம் இருக்கு, அந்த திட்டத்துக்கு பின்னாடி ஒரு ஒரு அரசியல் செயல்பாடு இருக்கு அப்படிங்கிறது நாங்க சந்தேகப்படுறோம். சந்தேகப்படக்கூடாதா? நீங்க தலைவரை வந்து அவ்வளவு சாதாரணமா அப்ப நீங்க நினை நினைப்பீங்களா? ஒரு தலைவரை வந்து இவ்வளவு சாதாரணமா தான் நினைப்பீங்களா? இது இது தளபதிக்கு நடக்குமா? தளபதிக்கு நடக்குமா? இல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற மற்ற கட்சி தலைவர்களுக்கு நடக்குமா இது? இல்ல அப்படி யாருக்கு நடந்தாலும் இது சரியா?
எந்த தலைவர்களுக்கும் அதை நடக்கிறதை யாருமே அனுமதிக்கல.
அப்புறம் ஆஹ்
ஆனா நம்ம எப்படி அதுக்கு ரியாக்ட் பண்றோன்ற இடத்துல தானே இருக்கு பிரச்சனை.
அந்த இடத்துல அந்த இடத்துல அது அப்படிதாங்க இருக்கும். அந்த மனநிலை வேற எப்படி இருக்கும்? அவன் வந்து வாக்குவாதம் பண்றான், இல்ல வந்து ஒரு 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 பிரச்சனை சம்பந்தமா ஒரு சும்மா தலைவர் நிற்கும் போது வந்து பேசுறான் அப்படின்னா அது வேற. அவனை கூப்பிட்டு வச்சு எப்பா அப்படி இல்லப்பா, இது இதுதான் பிரச்சனை அப்படின்னு நம்ம அவனை விளக்கலாம். அவன் திட்டமிட்டு திமிரோட வந்து நிக்கிறான். நீங்க எல்லாம் என்னடா பண்ணிருவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நிக்கிறான். அப்ப அந்த இடத்துல நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? நீங்க நீங்களா இருந்தா என்ன பண்ணுவீங்க?
இல்ல, அந்த இடத்துல ஒரு பா ஒரு பாஜக தொண்டர்களோ கண்டிப்பா இல்லைன்னு சொல்லல.
நீங்களா இருந்தா என்ன பண்ணுவீங்க தோழர்? எல்லாரும் ஹியூமன் தான் தோழர், எல்லாரும் ஹியூமன் தான்.
நான் என்ன சொல்றேன்,
எல்லாருக்கும் உணர்வுகள் இருக்குல்ல. உங்க உங்க நீங்க மதிக்கத்தக்க ஒரு நீங்க கடவுளா பாக்குற, நீங்க வந்து அவரை வந்து உயிரா நினைக்கிற ஒரு தலைவரை வந்து எவனும் வந்து இப்படி பண்ணிட்டு போறான் அப்படின்னா நீங்க என்ன நினைப்பீங்க?
இல்ல எல்லாருமே எல்லா கட்சி தொண்டர்களும் அவங்க தலைவர்களை அப்படி நேசிப்பாங்க.
ஆஹ்
இந்த மாதிரி பிரச்சனைகளும் வரும். வரும்போது எல்லாருமே இப்படி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டா அதை நம்ம ஆதரிப்போமான்னு கேட்கிறோம்.
எங்கேயுமே நாம அப்படி வன்முறையை கையில எடுக்கிற ஆட்கள் இல்லைங்க. vck தோழர்கள் எங்கேயுமே அப்படி ஆட்கள் கிடையாது. அப்படி நீ அதுக்காகத்தான் இதை உருவாக்குறாங்க. இப்ப எங்களுடைய எங்களுடைய உணர்வுகளோட அவங்க விளையாடுறாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. இப்ப vck vck தொண்டர்கள்ட்ட தனிப்ப ரெண்டாம் கட்ட தலைவர்கள்ட்டயோ இல்ல தொண்டர்கள்ட்டயோ வந்து அவங்க வந்து சீன்றல. அப்படி சீண்டி நீங்க வந்து நீங்க சொல்ற மாதிரி நாங்க வன்முறையை கையில எடுத்தா நீங்க அதை பேசலாம். அவன் நேரடியா எங்க வரான்?
நேரடியா தலைவர்கிட்ட வரான். தலைவரையே தொட்டா கூட இங்க எவனும் கேள்வி கேட்க மாட்டான் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நகர்றது தான் இந்த மாதிரியான பிரச்சனை.
இதுல திமுக கூட்டணி கட்சிகள் அமைதியா இருக்காங்களே, இது ஒரு பிரச்சனை, இதுக்கு பின்னாடி ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு சொல்றீங்க. இதுவே மற்ற கட்சி தலைவர்களுக்கு நடந்தா உங்க தலைவர் முதல் ஆளா குரல் எழுப்பியிருப்பாரு.
ஆமா, அது அது வந்து நீங்க அந்தந்த தலைவர்கள்ட்ட தான் கேட்கணும்.
இந்த
இப்படி நீங்க வந்து எந்த பிரச்சனைனாலும் இப்ப நீங்க திமுகவில் உள்ள தலைவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா சரி தலைவர் முன்னாடி வந்து பேசுறதா, தலைவரை பொறுத்த வரைக்கும் சமூகத்துல அவர் வந்து பொது பொது வாழ்க்கைக்காகவே அவர் தன்னை ஒப்படைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அப்ப அப்பேற்பட்ட மனுஷன் அவர் இன்னாருக்கு தான் நான் பேசுவேன் இன்னாருக்கு தான் பேசுவேன் அப்படின்லாம் பேச மாட்டாரு. ஏன் நீங்க இன்னைக்கு காலையில தலைவரோட ட்விட்டு ராமதாஸுக்கு வந்து அது இந்த இந்த மனநிலை யாருக்காவது வருமா?
ராமதாஸுக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சிருக்காரு.
இந்த மனநிலை யாருக்காவது வருமா? இது நாகரிக ஒரு நாகரிக அரசியல்ல உச்சமா பாக்குறது ஒரு அந்த இடத்துல வச்சு பாக்குறோம் தலைவரை. ஒரு பண்பாட்டுல தமிழ் தமிழர்களோட பண்பாடா இருக்கட்டும், அந்த ஒரு விருந்தோம்பல் அந்த பண்பாடா இருக்கட்டும், அரசியலை அரசியலா பாக்குறதும் தனிநபர் முரணில் வளர்த்துக்காம அரசியல்ல வந்து பகை முரண் நட்பு முரண் ரெண்டு இருக்கு. இதுல வந்து தலைவர் வந்து அந்த முரணை வந்து அரசியல் ரீதியா மட்டும்தான் வச்சுப்பாரு. நட்பு முரண் இருந்தா கூட பகை முரண் இருந்தா கூட அதை எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி முடுக்கி பேசணுமோ அந்த வகையில தான் தலைவர் அழகா டீல் பண்ணுவாரு. தனிப்பட்ட முறையில யாரையும் யார் மேலும் கால் போட அவர் இது வரைக்கும் அவர் இருந்ததில்லை, யாருக்கிட்டையுமே அவர் நடந்துக்க மாட்டாரு. அப்படியான நபர் வந்து இன்னைக்கு அரசியல் ரீதியா மட்டும்தான் நாங்க பாமக பாஜகவோட தேர்தலில் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற அந்த முடிவை எடுக்கிறாரு. தனி தனிப்பட்ட முறையில எந்த தலைவர்களோட நான் பேச மாட்டேன்னு சொல்றாரா? அப்படி எங்கேயுமே நீங்க அவரை பார்க்க முடியாது. பிரச்சனையே இவனுங்களுக்கு இதுதான் பிரச்சனையே. ஆர்எஸ்எஸ்க்கு வந்து தலைவர் வந்து இப்போ வெறுமனே அந்த குறிப்பிட்டு குறிப்பிட்ட ஒரு த தலித் சமூகத்துக்கு மட்டும்தான், அதுலயும் குறிப்பிட்டு ஒரு பறையர் அந்த ஒரு ஒரு சாதிக்கு மட்டும் அவங்க அவர் வேலை பார்க்கணும், அவனுங்களுக்கு திட்டம் அதுதான். அப்படி வேலை பார்த்தா தலைவரை எவனும் சீண்ட மாட்டான். தலைவர் வந்து பொது சமூகத்துக்கான தலைவரா மாறும்போது அவருக்கு அவங்க பிரச்சனை வருது. நீ ஏன் பொது சமூகத்துக்கு பேசுற, உனக்கு என்ன இருக்கு? உன்னை நம்பி இப்போ இந்த கரூர் விஷயத்துல நீங்க தலைவரை வந்து இப்போ வானதி ஸ்ரீனிவாசன், அப்புறம் வந்து இந்த வினோஜ் செல்வமா ரோகிணி தேட்டர் ஓனர், இப்போ அவங்கெல்லாம் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க, பாத்தீங்களான்னு தெரியல. கரூர்ல நடந்தது நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததுல வந்து அதுக்குள்ள ஒரு பதினாலு பேர் பட்டியலினத்தவர்கள்னு சொல்றான். அந்த பட்டியலினத்தவர்களுக்காக திருமாவளவன் என்ன பேசினாருன்றான். இது அபத்தமா இல்லையா? அப்ப திட்டமிட்டு நீங்க ஒரு ஒரு பிரச்சனை, அது இன்னொரு கட்சியோட பிரச்சனை, விஜய் கட்சியோட கூட்டத்தில் நடந்த சம்பவம், அந்த சம்பவத்துல திருமாவளவன் மேல நீங்க தலைவர் மேல வந்து நீங்க காயின் பண்ணணும்னு என்ன இருக்கு? அப்போ ஒரு ஒரு நீங்க எங்களுக்கு வர்ற சந்தேகம் அங்கதான். தொடர்ந்து தலைவர் வந்து பிஜேபி அரசியலுக்கு எதிராக அந்த அந்த கருத்தியலுக்கு எதிராக களமாடுறதுனால அவர் மேலையும் சரி அந்த கட்சி மேலையும் சரி ஒரு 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 சாயத்தை பூசணும். இவங்கெல்லாம் வந்து இப்படிதான் ரவுடிங்க, இவங்கெல்லாம் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து ஜன அதாவது என்ன சொல்றது, சட்ட ஒழுங்கை மீறக்கூடியவங்க, சட்டத்தை அவங்களே எடுத்துப்பாங்க. அதுக்கு இந்த மாதிரி நபர்களை இறக்கி விடுறாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. இது நம்ம அப்படிதான் பாக்குறேன், இது நான் அப்படிதான் பாக்குறேன் பெர்சனலா. ஏன்னா தொடர்ந்து நீங்க அரசியல் செயல்பாட்டுகளை வாட்ச் பண்ணீங்கன்னா இது அங்கதான் நீங்க கனெக்ட் பண்ண வேண்டியிருக்கும். இந்த இந்த சம்பவம் வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கு. எப்படி ஒருத்தன் வீடியோ எடுத்து எடுத்து ஃப்ரண்ட்ல நின்று எடுக்க போய் தானே இந்த வீடியோ வெளியில வருது. அப்போ நான் வருவேன், Thirumavalavan வண்டி வரும், நான் இடிப்பேன், நீ வந்து வீடியோ எடு, நான் வந்து ஒரு சின்ன ஒரு வாக்குவாதத்தை உருவாக்குறேன். இதை அவன் வந்து சாதாரணமா கூட நினைச்சு அதை பண்ணியிருக்கலாம். ஆனா தலைவர் பின்னாடி வர இவ்வளவு பேர் வரும்போது அது எப்படி சாதாரணமா மாறும்?
உங்க சைட்ல இருக்க விஷுவல்ஸ் இருந்தா நீங்களும் ரிலீஸ் பண்ணலாம் இல்லையா? உங்க கார்லயோ இல்ல வேற ஏதாவது சிசிடிவி.
ஆமா, அந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறம் தானே எங்களுக்கு தெரியுது வண்டி இடிக்கவே இல்லைன்று. இப்போ ஒரு செய்தி, இப்போ உங்க ஊடகத்துக்கு ஒரு செய்தி வருது, உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கட் பண்ணி நீங்க வந்து போட்டுருவீங்க. அதுல இருக்கிற மீதி ஃபுட்டேஜை யாரும் பாக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ வந்து நாம ஒண்ணு கேட்கலாம், அந்த பார் கவுன்சில்ல வெளியில அந்த வளாகத்துல வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சிருப்பாங்க, இல்ல ஹைகோர்ட்ல இந்த பக்கம் ரோட்ல அந்த இதுலயும் ஃபுட்டேஜ் வச்சிருப்பாங்க. அதை கூட நீங்க அதை அதெல்லாம் வந்து இப்ப இவனை கைது பண்ணி முழுசா புலன் விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா இதுக்கு பின்னாடி என்ன சதி இருக்கு, அப்பதான் அப்பதான் உண்மை வரும். இப்ப நம்ம சைட்ல ஒரு பின்னாடி இருந்து ஒரு வாகனத்துல எடுத்த ரெக்கார்டு தான். நாம அந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு நாலடி நாலடி தூரம் இருக்கு அவன் பைக்குக்கும் தலைவருடைய காருக்கும். அவன் இடிச்சான்றான். தலைவர் வந்து முகநூல் நேரலையிலே அவர் வண்டிக்கு எனக்கும் தொடவே இல்லைன்றாரு. நீங்க இதை எப்படி எடுத்துப்பீங்க? அப்ப அங்க சந்தேகம் வருது இல்ல, திட்டமிட்டு ஒருத்தன் வந்து இப்படி இப்படி ஒரு விஷயத்தை செய்யும் போது அவங்க இப்போ யாரும் யாரையும் அடிச்சதை வந்து நாம வந்து நியாயப்படுத்தல தோழர். ஆனா இது சாதாரண இன்னொரு ஒரு சாமானியனுக்கு நடந்தா கூட இது தப்பு தான், தப்பு தான். ஆனா அவனுக்கு பின்னாடி இருக்கிற திட்டம் தான் எங்களுக்கு இவ்வளோ ப்ரொவோக் ஆகுது. எங்களை ப்ரொவோக் பண்ணணும், எங்களை எங்களோட உணர்வுகளோட விளையாடணும், அதன் மூலமா ஒரு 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 பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படிங்கிற திட்டத்துக்கு வேலை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வராங்க. அது யாரா இருக்காங்கன்னா சாதியவாதிகளா இருக்காங்க, மதவாதிகளா இருக்காங்க. சாதியவாதிகளும் மதவாதிகளும் தமிழ்நாட்டுல யாரை தொடுவாங்கன்னா தலைவர் Thirumavalavan தான் தொடுவாங்க. ஏன்னா தலைவர் திருமா மட்டும்தான் அந்த சாதியவாத மதவாத சக்திகளுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்கிறாரு. நீங்க தலைவர் மட்டும் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டை யோசிச்சு பாருங்க. தலைவர் நாளைக்கே வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஓட லைட்டா சமரசம் ஆனாரு அப்படின்னா இது எதுவுமே நடக்காது தமிழ்நாட்டுல. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எங்கேயுமே நடக்காது. ஏன்னா அவங்க அவங்க நாம நாம அவங்களுக்கான ஆளா மாறிடுவோம். அப்ப அப்படி இல்லாம தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான பேரை வந்து இந்த சனாதன அரசியலுக்கு எதிராக மாத்தி வச்சிருக்காரு. நாம எங்க வீட்டுல போய் சாமி கும்பிடுவோம், ஆனா நாங்க சனாதனத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய நபரா இருக்க மாட்டோம், மூட நம்பிக்கைகளை ஃபாலோ பண்ண நபரா இருக்க மாட்டோம். இப்ப இதெல்லாம் தான் அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. இப்ப அதை அதுக்கான ஒரு செயல் திட்டம் தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலமா ஆஹ் தலைவர் மேல விமர்சனம் பண்றதும், தலைவர் மேல அவதூறு பண்றதும், இப்ப அவங்களுக்காக வேலை பார்க்கக்கூடிய ஊடகங்களை வந்து கையில எடுத்துக்கிட்டு எல்லா சேனலும் வதந்தி பரப்புச்சுன்னு நான் சொல்லலை. குறிப்பிட்ட ஒரு சேனல் வந்து முன்னாடியே வந்து வலிஞ்சி முன்னாடி வந்து செய்தியை போடுறது இருக்குல்ல, அங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எந்த விசாரணையும் பண்ணாம ஒரு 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 பத்திரிகையாளர்னா என்ன பண்ணணும்? ஒரு செய்தியை ஒரு செய்தியை போடுறேன்னா அந்த செய்தியில என்ன உண்மை, உண்மைத்தன்மை என்ன, அப்ப அந்த தரப்புல விசாரிச்சுட்டு நீ செய்தியை போடு, இல்ல இந்த தரப்புலையும் விசாரிச்சுட்டு நீ என்ன நடந்துச்சுன்னு செய்தியை போடு, எது உண்மையோ அதை போடு, ஆக்சுவலா அங்க என்ன நடந்துச்சுங்கிறத நீ போடணும்ல. அது இல்லாம செவி வெளி செய்தியை கேட்டு உன் பாட்டுக்கு போடுவேன்னா எப்படி? இந்த நபர் மேல நமக்கு சந்தேகம் நிறைய இருக்கு தோழர். அதுக்கு ஒரு ஒரு சில உதாரணம் மட்டும் சொல்றேன். இந்த நபர் வந்து சென்னை லயோலா கல்லூரியில தான் படிக்கிறாரு. சென்னை லயோலா கல்லூரியில படிக்கிறவர், ராமநாடு சொந்த ஊர், பேரு ராஜீவ்காந்தி. இவரோட தங்கச்சி ஒருத்தங்க வந்து செங்கல்பட்டு லா காலேஜ்ல படிக்கிறாங்க. அப்போ அந்த டைம்ல அவங்க வந்து ஒரு தலித் பையனை வந்து விரும்புறாங்க. இவர் வந்து மறவர் சமூகம், தேவர் சமூகம்னு சொல்லக்கூடிய ஒரு சமூகமா இருக்கிறாரு. செங்கல்பட்டு லா காலேஜ்ல வந்து ஒரு தலித் பையனை வந்து அவங்க தங்கச்சி, அவங்க உறவினர் ஒருத்தங்க விரும்புறாங்கன்னா அதுக்கு இவன் வந்து அந்த டைம்ல கத்தியோட உள்ள போய் கலவரம் பண்ணின சம்பவம் நடந்திருக்கு.
உறுதியான செய்தி அது.
உறுதியான செய்தி. அந்த நேரத்துல அவன் மேல வழக்கும் பதிவு பண்ண, பொது சொத்துக்களை சேதம் சேதப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லி அவன் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சம்பவம், அந்த சம்பவத்தோட வெளிப்பாடு தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த இங்க சட்டக்கல்லூரில கலவரம் நடந்துச்சுல்ல, இதுக்கும் இவனுக்குமே தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா இவன் கரண்ட்ல வந்து இவன் சரியான வழக்கறிஞரா பிராக்டிஸ்ல கிடையாது தோழர். வழக்கறிஞர் தான் வழக்கறிஞர் தான் படிச்சிருக்கான், அதெல்லாம் சரிதான். ஆலந்தூர் கோர்ட்ல வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் இவனுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சோசியல் மீடியாவில் வர செய்தி தான். அதை நான் உண்மை பொய்ன்னுலாம் சொல்லல. ஆனா இவன் மேல இப்படியான ஒரு குற்ற பின்னணி இப்ப வெளியில வருதுன்னு சொல்றேன். அது உண்மையா பொய்யாங்கிறது அது இன்வெஸ்டிகேஷன். ஆனா அப்ப இப்படியான நபர் இப்படி இப்போ உங்க மேல தப்பு இல்லைன்னா உங்களை பத்தி ஒரு விசாரணை வரும்போது நீங்க யாரு என்னன்னு பின்னாடி நோண்டும் போது வெளிப்படுது, அப்பட்டமா வெளிப்படுது. அதிமுகவோட பொறுப்பாளர்களோட அதி சாதி சங்கங்களோட தொடர்பு. சௌத்ரி தேவர்லாம் வந்து உள்ள வரான். சௌத்ரி தேவர் யாருன்னு தெரியல, தேவர் அமைப்புகளுக்கு ஒரு தயாரிப்பாளர்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் ப பண்ணிட்டு இருப்பாப்புல அவரு. இப்போ சௌத்ரி தேவர், இப்போ தேவர் அமைப்புகள், முக்குலத்தோர் புலிப்படை, இந்த மாதிரி தேவர் அமைப்புகள்லாம் உள்ள வந்து இப்போ இவருக்காக வக்காலத்து வாங்குறாங்க. எங்களுக்கு அங்கதான் சந்தேகம் வருது. இப்போ vck vck தொண்டர்கள்னால vck அது கைது பண்ணுன்னு சொல்லி நீ என்ன வேணாலும் பண்ணு. ஆனா ஒரு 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 லேயர் அவங்க அவங்க மேல இருக்கிற கலர் நமக்கு தெரிய வரும்போது அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ சதி நடந்திருக்கு, இது ஏதோ நேற்று அசம்பாவிதம் தலைக்கு வந்தது தல தலப்பாவோட போச்சுங்கிற கதையா தலைவர் வந்து கடந்து போயிட்டாரு. ஆனா அசம்பாவிதம் நடந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? அப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? தமிழ்நாடு இன்னைக்கு தமிழ்நாடா இருக்குமா? இது நாங்க வந்து வன்முறையா பேசுறோன்ட்டு கூட இல்லை, அப்படி பார்க்க கூடாது. சாதாரண எளிய மக்கள்கிட்ட எளிய மக்களும் எளிதா ஆக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு தலைவர் திருமா. நீங்க ரொம்ப சாதாரணமா மக்கள் வந்து அவரை வந்து ரீச் பண்ணலாம். அவர் அவர் பார்க்கறதா இருக்கட்டும், அவர்கிட்ட பழகிறதா இருக்கட்டும், அதெல்லாம் நடக்கும். மற்ற எந்த தலைவர்களையும் நீங்க அவ்வளோ சாதாரணமா நேரில் போய் பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட தலைவருங்கிறதுனால இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. அவர் ரொம்ப எளிதாக ஆக்சஸ் பண்ணக்கூடிய ஆள். நீங்கள் அவரை வந்து ஈஸியாக ரீச் பண்ணி அவரை பார்த்துடலாம், அவரை அவர்கிட்ட பேசிடலாம். இப்போ தமிழ்நாட்டில் வேற எந்த தலைவர்களையும் நீங்கள் அந்த மாதிரி பண்ண முடியாது. அதனால இது இந்த இந்த சம்பவத்துக்கு பின்னாடி அவனை அவனை கைது பண்ணி முழுசா விசாரணை பண்ணோம்னா என்ன ஏதுங்கிறது தெரியும். அது தெரியாம ஊடகங்கள் வர்ற செய்தி மட்டுமே உண்மையும் கிடையாது. ஊடகங்கள்ல வர்ற செய்தி மட்டுமே உண்மையும் கிடையாதுங்கிறது தான் நம்ம நம்ம தரப்புல நம்ம சொல்ல வேண்டியது. அங்க என்ன நடந்துச்சுங்கிறது அது இன்வெஸ்டிகேட் பண்ணணும். காவல்துறை வழக்கு பதிவு பண்ணட்டும், இல்ல விசிகக்காரங்க மேல கூட வழக்கு பதிவு பண்ணட்டும், அது பிரச்சனை இல்லை. அப்படின்னா தானே என்னன்னு தெரியும். வழக்கு பதிவு பண்ணி கூட விசாரணை பண்ணட்டும்,
விசாரிச்சு உண்மை என்னன்னு தெரியுமாங்கிறீங்க.
விசாரிச்சு உண்மை என்னங்கிறது. அதுக்கு முன்னாடியே வந்து பொதுமக்கள் மத்தியில வந்து ஒரு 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 தப்பான இமேஜை உருவாக்குறதுக்கு ஆர்எஸ்எஸ் பாஜக செயல் திட்டம் வடிவமைக்குது. அதுக்கு ஊடகங்கள் வேலை பார்க்குது. எல்லா ஊடகங்களையும் நம்ம சொல்லலை. இந்த மாதிரியான தப்பான செய்திகளை போடக்கூடிய ஊடகங்களுக்கு அப்படி ஒரு பின்னணி இருக்கு, அப்படி ஒரு உள்நோக்கம் அதுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர கருத்து.
நன்றி.
நன்றி தோழர்.